Theantamil Osai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி பதிவினிலே நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். இந்த காணொளி பதிவானது வர இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலை பற்றிய ஒரு பதிவாகும். இம்முறை நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலிலே மீண்டும் தமிழ் அரசியல் கட்சிகள் தேசியவாதத்தை பேசிக்கொண்டு உள்ளூராட்சி மன்றங்களிலே தங்களுடைய ஆசனங்களை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இறங்கியிருக்கின்றார்கள். சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே வடக்கு கிழக்கு மக்கள், குறிப்பாக வடக்கு மக்கள் NPP என்று அழைக்கப்படுகின்ற ஒரு அரசியல் கட்சி, ஆளும் கட்சிக்கு தங்களுடைய வாக்குகளை கணிசமான அளவு தெரிவு செய்து 2 பாராளுமன்ற உறுப்பினர்களை அவங்க அனுப்பியிருக்கின்றார்கள். அதனால் தமிழ் மக்கள் தேசியவாதத்தை கைவிட்டார்கள் என்று நினைப்பதற்கு அல்ல. அவர்கள் தமிழ் தேசியவாதத்தை கைவிடவில்லை. ஆனால் தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு தங்களுடைய சுய லாபங்களையும் தங்களுடைய சுய அபிலாசைகளையும் பூர்த்தி செய்வதற்காக தெற்கிலே இருக்கின்ற இனவாத அரசியல் கட்சிகளோடு, இனவாத அரசியல் தலைவர்களோடு பேரம் பேசிய அந்த நிகழ்ச்சியைத்தான் தமிழ் மக்கள் முற்றுமுழுதாக நிராகரிக்கிறார்கள். தங்களுடைய பிரச்சனைகளை துணிவாக பாராளுமன்றத்தில் பேச வேண்டியவர்கள், தங்களுடைய இன பிரச்சனையை சர்வதேசத்துக்கு கொண்டு செல்லக்கூடியவர்கள், அவர்கள் தெற்கிலே இருக்கின்ற இனவாத அரசியல்வாதிகளோடு பேரம் பேசியதனால்தான் மக்கள் அதிருப்தி அடைந்து அவர்களுக்கு தக்கதொரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் ஆளும் கட்சியை தெரிவு செய்தார்கள். அதிலும் ஒரு விடயம் இருக்கின்றது. ஏனென்றால் மாறி மாறி வந்த SLFP, UNP போன்ற கட்சிகள் மீண்டும் மீண்டும் வாக்குறுதிகளை அளிப்பதும், இனவாத தேசிய இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை முன்வைப்போம் என்று சொல்வதும், பின்பு அதை காற்றிலே பறக்க விடுவதுமாக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருந்த அதே கட்சிகளோடு மீண்டும் மீண்டும் தமிழ் தேசிய தரப்பினர்கள் வந்து பேரம் பேசிக்கொண்டு தங்களுடைய சுய லாபங்களை பூர்த்தி செய்வதிலே கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கின்றார்கள்.
அந்த வகையில் பார்க்கும் பொழுது இடதுசாரி கட்சியானது எந்த முறை ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. அவர்கள் பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றார்கள். தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்குமே தங்கள் வாக்குறுதிகளை அளித்திருக்கின்றார்கள். ஊழல்களை ஒழிப்போம், இனவாதத்தை ஒழிப்போம், பொருளாதாரத்தை கட்டி காப்போம் என்ற ஒரு கோஷத்தோடு அவர்கள் களமிறங்கியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த அரசாங்கத்தை விமர்சித்தபடி எங்களுடைய தமிழ் தலைமைகள் இன்று வரையும் அந்த புதிய அரசாங்கத்திற்கு எதிராக அவர்கள் தங்களுடைய குரல்களை ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் தெற்கிலே எப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் வர வேண்டும் என்று இந்த மக்கள் நினைக்கின்றார்கள், இந்த அரசியல்வாதிகள் நினைக்கின்றார்கள்? UNP அல்லது SLFP போன்ற கட்சிகள், MEP போன்ற மொட்டு கட்சியினர்கள் தேசிய சிங்கள பௌத்த பேரினவாத சகதிக்குள் ஊறிப்போனவர்களைத்தான் மீண்டும் மீண்டும் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்களா? அல்லது இதுவரையுமே இலங்கை அரசியலிலே இல்லாத ஒரு புதிய இடதுசாரி கட்சியினர் ஏற்கனவே தங்களுடைய இடதுசாரி தத்துவத்திற்காக ஆயுதம் தூக்கியவர்கள் இன்று அரசியலுக்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து ஒரு புதிய பாதையிலே மாற்றத்திற்கான ஒரு தேவையை வலியுறுத்தி அவர்களுக்கு போதிய அவகாசம் கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்தி அந்த ஒரு மாற்றத்திற்கான ஒரு வழிவகைகளை இவர்கள் மேற்கொள்கிறார்களா என்றால் இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், வந்திருக்கின்ற புதிய அரசாங்கத்தோடு இவர்கள் எந்த விதமான டீல்களும் பேச முடியாத, சமரசம் செய்ய முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றார்கள், கையறு நிலையில் இருக்கின்றார்கள். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் டக்ளஸ் தேவானந்தா, பிள்ளையான், கருணா, காங்கிரஸ் கட்சி, முஸ்லிம் இனவாத கட்சிகள் இவை எல்லாவற்றையும், அதாவது ஏற்கனவே வலதுசாரி கட்சிகளோடு பேரினவாத கட்சிகளோடு பேரம் பேசியவர்கள், ஒட்டு உறவாடியவர்களை இந்த முறை அவர்கள் முற்று முழுதாக அவர்கள் தவிர்த்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல ஒரு அறிகுறியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, முடிந்த அளவு ஊழல்களை செய்தவர்களை அவர்கள் அம்பலப்படுத்தியிருக்கின்றார்கள். அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்காக பல்வேறு வழிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதுவரையும் இலங்கை அரசாங்கத்தில் இருந்த சட்ட முறைமைகள் அத்தனையுமே ஊழல்வாதிகளுக்கும் பேரினவாதம் பேசுகிறவர்களுக்கும் சார்பாகவே அமைந்திருக்கின்றன. இராணுவ கட்டமைப்பாக இருந்தால் என்ன, பாதுகாப்பு கட்டமைப்பாக இருந்தால் என்ன, நிர்வாக அமைப்பாக இருந்தால் என்ன, சட்ட மூலமாக இருந்தால் என்ன, சட்ட அமைப்பாக இருந்தால் என்ன, எல்லாமே இதுவரை இருந்த அரசியல்வாதிகள் தங்களுக்கு சார்பாக அரசியல் சட்டங்களை ஏற்றிக்கொண்டு இருந்தபடியினாலே எடுத்த எடுப்பினிலே அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு முடியாத அளவிலே சட்டங்கள் குறுக்காக நிற்கின்றன. இதனால் தான் அவர்கள் சட்டங்களை மாற்றுவதிலும் இன்று சட்ட மா அதிபரோடு கலந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. வர இருக்கின்ற, அதாவது இந்த மாதம் ஏப்ரல் மாதத்திலே 8ஆம் தேதி சொத்து அரச உடைமையாக்குகின்ற ஒரு சட்டத்தை மசோதாவை பிறப்பித்து அதை சட்டமாக்குவதற்காக முயன்று கொண்டிருக்கின்றார்கள். சட்டமாக்கப்படும். அவ்வாறு சட்டமாக்கப்படுமாயிருந்தால் ஊழல்களில் ஈடுபட்டவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் முடக்கப்படும், அரச உடைமையாக மாற்றப்படும். ஒவ்வொருவரும் தங்களுடைய சொத்துக்கள், தாங்கள் சேர்த்த பணத்திற்கான கணக்கு வழக்குகளை கச்சிதமாக காட்ட வேண்டும். இல்லை என்றால் அந்த பணங்கள் யாவும் முடக்கப்படும், அவை யாவும் பறிமுதல் செய்யப்படும். உண்மையிலே ஒரு காத்திரமான, ஒரு ஆணித்தரமான ஒரு மாற்றத்திற்கான முதல் அடிப்படையான ஒரு தேவையாக இது இருக்கின்றது. உதாரணத்துக்கு சொல்ல போனால், போதை வஸ்து கடத்தலில் ஈடுபட்டவர்கள் அது கிராமங்கள் தோறும் நகர்ப்புறங்கள் மீதும் நிறைய சொத்துக்கள் சேர்த்திருக்கின்றார். கிராமங்களில் பார்த்தால் தெரியும், ஒவ்வொருவரும் புதுசு புதுசாக புதிய புதிய வீடுகளையும் கட்டி வாகனங்களோடு மிக ஒரு செல்வ போகத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள் இந்த போதை வஸ்து கடத்தலில் ஈடுபட்டவர்கள். இது அப்பட்டமான உண்மை, எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. ஆனால் சட்டம் அவர்கள் மீது கை வைக்க முடியாத நிலையில் இருக்கின்றது, நிரூபிக்க முடியாத முறையில் இருக்கின்றது. அப்படி அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டாலும் அவர்களிடம் திருப்பி அந்த சொத்துக்களை முடக்குகின்ற அதிகாரம் சட்டத்திற்கு இல்லை. இதனால் தான் அவர்கள் மீது ஊழல் குற்றங்கள் சுமத்த முடியாத நிலையிலே இருக்கின்றது அரசாங்கம். இனி வரும் காலங்களிலே அவைகள் எல்லாம் தீர்க்கப்படும் என்று நம்புகின்றோம். அது புறம் ஒரு புறம் இருக்க, இப்பொழுது உள்ளூராட்சி தேர்தலிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? உண்மையிலே பாராளுமன்றத்திற்கு தான் நாங்கள் தேசியம் பேசுகின்ற, தேசிய உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற நமது கட்சி சார்பான பிரதிநிதிகளை அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த அரசியல்வாதிகள் யாருமே இதய சுத்தியோடு தமிழ் தேசியத்திற்காக போராடுகின்ற, குரல் கொடுக்கின்ற, மிகவும் விடாப்பிடியாக குரல் கொடுக்கின்ற ஒரு தலைவர்களுமே இல்லை. பேரம் பேசுதலிலும் டீல் செய்வதிலும் அந்த அரசாங்கத்திற்கு முண்டு கொடுப்பதிலுமே கவனமாக இருந்திருக்கின்றார்களே தவிர, குறைந்தபட்சம் இலங்கையுடைய அரசியல் பிரச்சனைகளை, போர்க்குற்றத்தை சர்வதேச நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்ல நகர்த்துகின்ற முறைகளிலேயோ அல்லது இன அழிப்பு நடைபெற்றிருக்கின்ற என்ற அந்த முறையை கூட அவர்கள் வலுப்படுத்துவதற்கு கூட எங்கள் தமிழ் தரப்புகள் பின்வாங்கி இருக்கின்றன. உள்ளக பொறிமுறை என்று ஒன்றுக்குள் அடக்கப்பட்டு அதற்கு கூட அவர்கள் வலுவான ஒரு ஆதரவை கொடுக்க முடியாமல் சப்புக்கட்டு கட்டி அவர்கள் எங்களுடைய தமிழ் இனத்திற்கு துரோகம் செய்திருக்கின்றார்கள். எனவேதான் மக்கள் அவர்களை இந்த முறை பாராளுமன்றத்திற்கு அனுப்பவில்லை. ஆனால் இப்பொழுது உள்ளூராட்சி சபைக்கு வருவோம். உள்ளூராட்சி சபையில் யார் இருக்க வேண்டும்? உள்ளூராட்சி சபை வந்து உள்ளூர், அதாவது மாகாண, நகர்ப்புற, கிராமப்புற மட்டங்களில் இருக்கின்ற பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்காக அந்த பிரதேசங்களை முன்னேற்றுவதற்கான ஒரு வழிமுறைகளை கொண்டு வருகின்றதுதான் இந்த சபைகள், உள்ளூராட்சி சபைகள், லோக்கல் கவர்மெண்ட் அதனுடைய தேவைகளை. அப்பொழுது அந்த உள்ளூராட்சி ஆட்சிக்கான தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான மத்திய அரசாங்கத்திடம் இருக்கின்ற செல்வாக்கு பெற்றவர்கள்தான் அங்கு வர வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் அவர்கள் கூடுமான அளவு தங்களுடைய பாராளுமன்றத்திற்கு தங்களுடைய ஆசனங்களை உயர்த்துவதற்காக, தமிழ் மக்கள் மீது தங்களுடைய கட்சியினுடைய வளர்ப்பதற்காக ஏதாவது ஒன்று அபிவிருத்தியை அவர்கள் செய்யக்கூடும். மாகாண சபையிலும் உள்ளூராட்சி சபையிலும் தேசியவாதம் பேசுவதனால் என்ன பயன்? இல்லை. பேச வேண்டிய இடத்தில் தான் பேச வேண்டும். பேச வேண்டிய இடம் எது? பாராளுமன்றம். அதற்கு அப்பால் சர்வதேச சமூகம், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றங்கள், இவைகளில் தான் நாங்கள் பேச வேண்டும். இதுதான் தமிழ் தேசியத்தின் குரல் கொடுக்கின்ற களமாக இருக்க வேண்டும், இருக்கின்றது. மாறாக மாகாண சபைகளோ மாவட்ட சபைகளோ தேசியம் பேசுவதற்கான களம் அல்ல. அந்த சபையானது ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு மாகாணங்களிலும் இருக்கின்ற தேவைகளை அறிந்து தெரிந்து அவைகளை பொதுமக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான சாலைகள் இதாயிருந்தால் என்ன, வேறு மற்றும் வயல் பொருளாதார பொறுமியம் எதுவாக இருந்தாலும் அவைகளை பற்றி ஒரு ஒரு அந்த உள்ளூராட்சி தேவைகளை, உள்ளூர் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் உள்ளூராட்சி அமைப்பு. இதிலே தேசியம் பேசுவதற்கு எந்த விதமான சந்தர்ப்பமும் இல்லை, அது பயன் தரப்போவதும் இல்லை. எனவே மீண்டும் தமிழ் மக்களிடம் சொல்கின்றோம், நீங்கள் உங்களுடைய வாக்குகளை நீங்கள் பாவிக்கின்ற பொழுது அந்தந்த பிரதேசத்தை நன்கு அறிந்தவர்கள், அந்த பிரதேசத்தினுடைய மக்களுடைய செல்வாக்கை பெற்றவர்கள், அந்த பிரதேசங்களுக்காக உண்மையாகவே அந்த தேவைகளை அறிந்து செய்யக்கூடியவர்கள், அதற்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களை நீங்கள் தெரிவு செய்யுங்கள். இதைத்தான் உங்கள் மத்தியிலே நாங்கள் முன்வைக்கின்றோம். எனவே இது உள்ளூராட்சி சபை தேர்தலானது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தேசியத்திற்கு பேசுவதற்கு, தேசியத்தினுடைய பலத்தை நிரூபிப்பதற்கான களம் அல்ல என்பதை உங்களுக்கு நினைவுறுத்தி கொண்டு மீண்டும் உங்களை அடுத்த ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம் நேயர்களே.